ஹாய் குட்டீஸ், பிரசவ வேதனை படுற அளவுக்கான மகா வேதனையே பட்டாங்களாம். எதனாலன்னா, இயேசுவானவர் சிலுவையில் அறையப்படுறதுக்கு முன்னமே அவர் அலைகழிக்கப்படுறதும், அவர் இந்த சபைக்கும் அந்த சபைக்கும் இழுத்து கொண்டு போவதும், ஒரு பொட்டு தண்ணி கூட இல்லாமல் எல்லாராலும் அவரை வதைக்கிறாங்க பிள்ளைங்களா. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, தான் பிள்ளைக்கு ஊட்டி வளர்த்த பிள்ளை இப்படியா படுற வேதனைகளை பார்த்து அவங்க வாட்டம் அடைஞ்சு என்ன பண்ணுறாங்கன்னா, தனிமையில் யாரும் அந்த நேரத்தில் எந்த துன்பத்தையும் என்ன பண்ணுவாங்களாம், ரோஸ்துக்காவது தாங்கிப்பாங்களாம். கால் தடுக்கி கீழே விழுற ஒரு சிறு பிள்ளை கூட பார்த்தீங்கன்னா யாரும் பார்க்கலன்னா டக்குன்னு எந்திரிச்சிடும். ஆனால் அதே அந்த குழந்தைய யாராவது பார்த்துட்டாங்கன்னா அது வீல் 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 கத்தி அவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும். அப்போது பெரிய விபத்தை பார்த்துட்டு கதறி அழற அந்த பிள்ளை மாதிரி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அழ முடியாமல் வேதனைப்படாமல் மிகவும் கஷ்டப்பட்டு பச்சை குழந்தையே இப்படி தான் தன்மானம் சுயமானம் பார்க்குதுன்னா, ஒரு ஆண்டவர் 33 வயசு வாலிபர் இயேசு வதைக்கப்பட்டு பாடுபடும் பொழுது அதை தன் பாசமுள்ள தாய் பார்த்தபோது எப்படி அவர் மனநிலை இருந்திருக்கும்ல. அப்பப்பா எவராலும் எண்ணி பார்க்கவே முடியாது. தான் துன்பம் அனுபவிப்பதை தனக்கு ஊட்டி வளர்த்த தாய், தாலாட்டி பாடி தன்னை ஆசையாய் ஆளாக்கி விட்ட தாய் பார்த்து விட்டதுனால அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்படும்ல. இரு மடங்கு வேதனையாச்சாம். ஒரு தாய் கர்ப்ப வேதனை படுறப்போ எவ்வளோ வருத்தப்படுறாளோ அதை காட்டிலும் மிக அதிகமாய் வேதனைப்பட்டார் நம்ம ஆண்டவர். நீங்கள் பாருங்களேன், செய்யாத தவறுக்கு, செய்த தவறையே நம்ம ஒத்துக்க மாட்டோம். செய்யாத தவறுக்கு அவர் படுற வேதனைகளை நினைக்கிறப்போ யார் கண்ணில் தான் தண்ணி வராது பிள்ளைங்களா. இப்படிப்பட்ட கொடுமையான வேதனைகளை பார்க்குறப்போ உங்கள் எதிர்காலத்தின் இன்பமடியில் தவழ விடக்கூடாதபடி துடிக்கும் உங்கள் பெற்றோர் கண் கலங்க விடாதீர்கள். அவங்க உங்கள் எதிர்காலத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. அப்படிப்பட்ட பெற்றவர்கள் இருக்கிற இடத்துல நம்ம பெற்றவர்களை கண் கலங்கவோ அனாதை விடுதலை விடுறதோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யவே கூடாது. அப்போ மற்றவங்களாம் பார்த்து சொல்லுவாங்க, இவனை பெற்ற தாய் தந்தை என்ன தவம் செய்தாங்களோ தெரில, அவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கான், அவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கா. இதைத்தான் இந்த பேரை தான் ஜீசஸ் ஆனவர் தன் தாய் தந்தையிற்கு வாங்கி கொடுத்தார் பிள்ளைங்களா. உலக பிதா, நேச பிதா, பரிசுத்தாவியானவர் அவரே இப்படிப்பட்ட தன் தாய் உலக பிரகாரமான தாய் தந்தைக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்தாருன்னா, நாம் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறோம், நம்ம எப்படி இருக்கணும்னு நாமளே பார்த்துக்கணும். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.